Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்போட 3000 ரொக்கமும் வழங்க போகிறாங்க. இது உண்மையா? தலைமைச் செயலகத்திலிருந்து தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tamilnadu pongal கிஃப்டோட latest update என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது தேர்தல் காலமும் நெருங்கி வரும் சூழ்நிலையில் 2026 பொங்கல் தொகுப்பு என்பது மிக முக்கியமாக பேசப்படும் என்பதால் தற்பொழுது ரூபாய் 3000 ரொக்கத்துடன் கூடிய பரிசு தொகை வழங்க வேண்டும் என்று ஆளும் திமுக அரசு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஓகேங்களா? இப்போ Tamilnadu pongal கிஃப்டோட லேட்டஸ்ட் நியூஸ் மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்றாலே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு மீது தான் இருக்கும். இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரொக்க பணம் வழங்கப்படுமா இல்லையா என்ற பட்டிமன்றமே சமூக வலைதளங்களில் ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில் தலைமைச் செயலக வட்டாரங்களில் இருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து கசிந்துள்ளது. அதாவது ஒவ்வொரு ரேஷன் கார்டு குடும்பத்திற்கும் 3000 ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு. அதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கப்பணம் குறித்து ஆளும் திமுக அரசோட திட்டம் வந்து என்ன, பொங்கல் பரிசு குறித்து அறிவிப்பு எப்போது வரும், அதற்கான முன்னேற்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த பொங்கல் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். 2026 பொங்கல் வந்து ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஒவ்வொரு பொங்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் கொடுத்து அது கூட அரசு சார்பில் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இந்த தடவை மெயினாக இதை எதுக்காக எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, வித்தின் ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து இதுதான் தமிழக மக்களுக்கு. ஸோ அதனால தான் அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது ஆவரேஜாக 3000 அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? 3000 ரூபாய் பொங்கல் ரொக்க பரிசு அதிகாரப்பூர்வ முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிதித்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் பலகட்ட ஆலோசனைகளை நடத்தியுள்ளார். இந்த ஆலோசனையின் முடிவில் ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ரூபாய் 3000 ரொக்கப்பணம் வழங்க அரசு முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. தேர்தலுக்கு முன் மக்கள் மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடும் வகையில் இந்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. அதே நேரம் பொங்கலுக்கு ரூபாய் 5000 வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் உட்பட பல அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வருவதால் அரசாங்கத்தின் முடிவு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இப்போது மெயினாக என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு 5000 ரூபாய் வழங்கலாம் இந்த பொங்கலுக்கு அப்படின்னு திமுக அரசு சார்பில் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே டிஸ்கஷன் பண்ணாங்க. ஆனால் அதுக்கான நிதி திட்டமிடல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அடுத்ததாக என்ன பண்ணாங்கன்னா, 3000 ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது எதனால் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியடில் 2500 ரூபாய் கடைசி அவங்களோட ஆட்சி காலத்தில் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அதிலிருந்து அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆவரேஜாக 3000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 வரப்போகுது. இதனால தான் இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையொட்டி அப்போதைய ஆளும் அரசு அதிமுக பொங்கலுக்கு 21 பொருட்கள் பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பருப்பு வகைகள், மசாலா பொருட்கள், மஞ்சள் பை, முழு கரும்பு இது எல்லாமே சேர்ந்து அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 2500 ரொக்க பணம் வழங்கியது. அதே போல் அடுத்த வருடம் தமிழக சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதற்கு முன்பாக பொங்கலுக்கு ரொக்க பரிசு ரூ. 3000 வழங்க தற்போதைய ஆளும் திமுக அரசு திட்டமிட்டு வருகிறது. ஸோ கடந்த 2021 ஏடிஎம்கே பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா 21 பொருள் கொடுத்தாங்க. அது போக 2500 ரூபா ரொக்க பணம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் ஹைக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 2026க்கு திமுகவோட கடைசி வருஷம் இந்த ஆட்சி காலத்தில் அதில் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா அதிகமாக போட்டு 3000 ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுபோக பொருட்கள் குறித்த அஃபீஷியலான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வரப்போகுது. 2.25 கோடி குடும்பங்களுக்கு ஜாக்பாட். இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள சுமார் 2,25,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த சலுகை சென்றடையும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக விவசாயியிடம் கரும்பு கொள்முதல் செய்வது மற்றும் இதர பொருட்களை தயார் நிலையில் வைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் 2.25 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த அமௌண்ட் கொடுக்குறாங்க, இந்த பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற சமயத்தில் அவங்க அதில் பயனடைவாங்க. அதே மாதிரி இதுக்கான கரும்பு வந்து கம்பல்சரி இந்த பொங்கலுக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே கொள்முதல் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தமிழக விவசாயிகளிடமிருந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கான ப்ராசஸ் ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலவச வேஷ்டி சேலை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. அது எல்லாமே ரெடியும் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு ரேஷன் கடைகளுக்கும் ஆல்ரெடி அனுப்பப்பட்டுட்டு வருது. ஸோ தமிழகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ரேஷன் கடைகளிலுமே கம்பல்சரி உங்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வந்து கொடுத்துருவாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பொங்கல் பரிசு பணம் எப்படி வழங்கப்படும், இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னும் அஃபீஷியலாக அறிவிப்பு வரல. அதுக்கான அரசாணை இன்னும் ஓரிரு நாட்களில் வந்துடும். வந்த உடனே எக்ஸாக்டாக எத்தனை பொருள் எவ்வளோ அமௌண்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சப்போஸ் அந்த பணம் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா அது எப்படி உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கல் பரிசு இந்த முறை பொங்கல் பரிசு பணத்தை விநியோகிப்பதில் ஒரு புதிய முறையை அரசு கையாளப் போவதாக கூறப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, நேரடி பண பரிமாற்றம். வங்கி கணக்கு இணைக்கப்பட்டுள்ள கார்டுதாரர்களுக்கு பணம் நேரடியாக அவர்களின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும். ஓகேங்களா? அதாவது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பீங்க. இல்லை அப்படின்னா ஆல்ரெடி வேற ஒரு ரீசனுக்காக அரசு தரப்புலேருந்து ஏதாவது அமௌண்ட் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாருமே ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படிங்கிற சமயத்தில் அவங்களுக்கு நேரடியாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வங்கி கணக்கிலேயே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக ரேஷன் கடைகள். வங்கி கணக்கு இல்லாதவர்கள் அல்லது தொழில்நுட்ப சிக்கல் உள்ளவர்கள் நேரடியாக ரேஷன் கடைகளில் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பேங்க் அக்கௌண்ட் இல்லை, மகளிர் உரிமை தொகை இல்லை, கவர்மெண்ட்லேருந்து எந்த அமௌண்ட்டுமே வரல அப்படிங்கிற சமயத்தில், இல்லை பேங்க்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்க மட்டும் அவங்களோட ரேஷன் கார்டை வச்சு நேரடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கான ரேஷன் கடைகளில் போய் உங்களுக்கான பரிசு பொருட்கள் அது போக ரொக்கம் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் இருக்கவங்க பேங்க் அக்கௌண்ட் மூலமாக அரசு தரப்புலேருந்து ஏதாவது அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கவங்க இவங்க எல்லாத்துக்குமே நேரடியாக இந்த பொங்கல் பரிசை அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நேரடியாக பேங்க்கில் கொடுத்துடலாம். இது அரசுக்கு இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் பொங்கல் பரிசு பொருட்கள் வந்து என்ன அப்படின்னா அரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு ஆகியவற்றை எப்போதும் போல ரேஷன் கடைகளிலேயே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அமௌண்ட்டு மட்டும் உங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும். இலவச வேஷ்டி சேலை, அரிசி, சர்க்கரை, கரும்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நீங்கள் வந்து ரேஷன் கடைகளில் வாங்கிக்கணும். அதுபோக அந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகாதவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அதை அஃபிஷியலாக ப்ரூஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அங்கே அந்த அமௌண்ட்டை வாங்கிக்க முடியும். ஸோ இதுதான் பிளான் பண்ணியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் பொங்கல் பரிசு மழை என்ன அப்படின்னா வரும் காலங்களில் தேர்தல் நெருங்கி வருவதால் இந்த பொங்கல் பரிசு அரசுக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் ரூபாய் 2500 வழங்கப்பட்ட நிலையில் இந்த முறை திமுக அரசு 3000 வழங்க திட்டமிட்டிருப்பது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போது ஏடிஎம்கே பீரியடில் 2500 கொடுத்தாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போது 3000 திமுக அரசு கொடுக்கலான்னு பிளான் மட்டும் பண்ணியிருக்காங்க. டிஸ்கஷன் எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது அரசாணை கொடுக்கும்போது அமௌண்ட் கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்காமையே ஓட்டை வாங்கிடலாமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை பொருட்களுக்கு சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆனால் போன 2025க்கு அமௌண்ட் எதுவுமே கொடுக்கல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் வரப்போது அப்போவும் எந்த அமௌண்ட்டுமே கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா எலெக்ஷனில் அது பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. 3000ஆவது மினிமம் கொடுக்கலாம் இந்த எலெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. கொடுத்தாங்க அப்படின்னா அது மூலமாக ஏகப்பட்ட ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு பிளானை வந்து திமுக அரசு வந்து இப்போதைக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ரூபாய் 4000 மகளிர் உரிமை தொகை ப்ளஸ் பொங்கல் பணம், அதாவது ரூபாய் 4000 ஜனவரி மாதம் ஒவ்வொரு மகளிருக்கும் வரும். இது எப்படி அப்படின்னா மகளிர் உரிமை தொகையும் வரும், அது போக பொங்கல் பரிசும் வரும். ஓகேங்களா? ஜனவரி மாதத்தில் பெண்களுக்கு வழங்கப்படும் ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகையுடன் இந்த ரூபாய் 3000 பொங்கல் பரிசு சேரும் என்பதால் இல்லத்தரசிகள் இந்த பொங்கலை கூடுதல் உற்சாகத்துடன் கொண்டாட தயாராகி வருகின்றனர். அதாவது அவங்களுக்கு 3000 அமௌண்ட்டு பொங்கல் பரிசாக வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்துடும். ஓவராலாக 4000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாக தமிழக மக்களுக்கு கிடைக்கும். 2026 பொங்கல் பரிசின் முக்கியமான அம்சங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு திட்டம் சமூக ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் முக்கியமானது. ஸோ பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு அமௌண்ட் கொடுக்குற மூலமாக அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அந்த ஃபங்க்ஷனை சூப்பராக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அமௌண்ட்டு கொடுத்து இது எல்லாமே தமிழக மக்களை உற்சாகப்படுத்துறது மூலமாக அவங்களுக்கு ஓட்டு வங்கிகள் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் 3000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்குறதுக்காக திட்டம் வந்து இன்னைக்கு தேதிக்கு தீட்டியிருக்காங்க. இதுக்கு அரசாணை மட்டும் இன்னும் வெளியிடலை. ஓகேங்களா? 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு உட்பட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். பொருளாக பார்க்கும்போது வெறும் 3 பொருட்கள் மட்டும்தான் கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்காங்க. பணம் நேரடியாக வங்கி கணக்குக்கு டிடிபி முறையில் வழங்கப்படும். இல்லையெனில் ரேஷன் கடையில் பெறலாம். அதாவது பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த அமௌண்ட்டை வந்து அனுப்பிச்சிடலாமா அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் வருது அப்படிங்கிற சமயத்தில் ரேஷன் கடையிலேயே நேரடியாக அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. தமிழகத்தில் 2.25 கோடி குடும்பங்களுக்கு இந்த தொகுப்பு வழங்கப்படும். 2.25 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பரிசு பொருட்களை தமிழக அரசு சார்பில் வழங்க போகிறாங்க. பொங்கல் பரிசு வழங்கும் திட்டம் ஜனவரி முதல் அமல்படுத்தப்படலாம். அதாவது அமல்படுத்தக்கூடிய திட்டம், அதாவது இந்த பொங்கல் பரிசு வந்து அஃபீஷியலாக அறிவிப்பு, அரசாணை இது எல்லாமே டிசம்பரில் வந்துடும் கடைசியில். அதுக்கப்புறம் இதுக்கான டோக்கன் விநியோகம், பரிசு பொருட்கள் இது எல்லாமே டான்னு ஜனவரி ஸ்டார்டிங்லேயே வந்துடும். இல்லை அப்படின்னா ஜனவரி 5க்கு அப்புறம் இதை நடைமுறைப்படுத்திடுவாங்க கம்பல்சரி. தேர்தல் காலத்திற்காக இந்த பரிசு திட்டம் முக்கிய அணுகுமுறையாக பார்க்கப்படுகிறது. எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக அதனால தான் இவ்வளோ டிலே பண்ணுறாங்க. இதுதான் பொருள், இதுதான் பணமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த தேதிக்கு அரசாணை வெளியிட்டு இதை தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தடவை ரொம்பவே இழுத்துட்டு இருக்காங்க, கடைசி நேரம் வரைக்கும் கொண்டு போகிறாங்க அரசாணை இந்த பொருள் தான், இந்த அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக. எதனால் அப்படின்னா எலெக்ஷன் வரப்போகுது, இதனால தான். எதிர்கட்சியில் அதிக தொகை வழங்க கோரிக்கை. எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் இந்த பொங்கலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தின் முடிவு என்ன என்பது எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போது 3000 தான் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் போன வருஷம் இப்படி தான் சொன்னாங்க, ஆனால் அமௌண்ட் எதுவுமே கொடுக்கல. இந்த தடவையும் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா டிஸ்கஷன் மட்டும் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு முன்னர் எந்த தகவலும் உறுதி செய்யக்கூடாது. அதாவது போன தடவை இந்த மாதிரி அமௌண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வெறும் 3 பொருள் இலவச வேஷ்டி சேலை இதை மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. மக்கள் பெரும் அதிருப்தி அடைஞ்சாங்க. ஸோ இப்படி இருக்க சமயத்தில் டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க, 3000 ரூபாய் கொடுக்கலாம், இந்த பொருள் எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னு. சப்போஸ் இந்த அமௌண்ட் கொடுக்கல வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஆனால் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காகவே இந்த அமௌண்ட்டு கொடுக்கணும். ஸோ அதனால் இதுக்கான அரசாணை வந்துடும் இன்னும் ஒரு 2 days 3 டேஸில், இல்லைன்னா ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். வந்த உடனே இதுதான் பொருள், இதுதான் அமௌண்ட்டுன்னு எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி தேதிக்கு தமிழக அரசு சார்பில் என்ன டிஸ்கஷன் பண்ணி என்ன ஃபைனலைசேஷன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அப்புறம் ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.